உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சிறுத்தை சிவா டைரக்ஷனில் நம்ம தல அஜித்துடைய Viswasam திரைப்படம் வந்து வேர்ல்டு வைடாக இன்னும் இரண்டே நாட்களில் ரிலீஸ் ஆக போகுது. இதுக்காக நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த Viswasam படத்துடைய ப்ரீமியர் ஷோஸ்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் இந்த Viswasam படத்தை பார்த்துட்டு ராமுத்ராம் சினிமாஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, Viswasam is going to be the best of director Siva and Thala combo with more family emotions and fun filled gala throughout the movie sure shot அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்க ஒரு ஃபேமஸான தேட்டரில் நம்ம தல அஜித்துடைய வைஃபான ஷாலினி வந்து இந்த Viswasam படத்துடைய ப்ரீமியர் ஷோ பார்த்துட்டு இந்த படம் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு அப்படின்னு, கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த படம் ரொம்பவே பிடிச்சமானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம தல அஜித் வந்து இந்த படத்தை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம ரெண்டு பேர் பண்ண படங்களையே இந்த படம் தான் ரொம்பவே பெஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம தல அஜித் சொன்னார் அப்படின்னு சொல்லி இந்த படத்துடைய டேரக்டரான சிறுத்தை சிவா வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு. இதே மாதிரி இந்த Viswasam படத்துடைய ப்ரீமியர் ஷோ பார்த்த எல்லாருமே தொடர்ந்து ஒரு நல்ல ரிவ்யூஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த Viswasam படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம தல அஜித்தை வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால தல ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த Viswasam படத்துக்காக ரொம்பவே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த Viswasam படத்துக்கான ப்ரீ புக்கிங்ஸ் எல்லாம் வந்து நிறைய தேட்டர்ஸில் ஓப்பன் பண்ணி முதல் இரண்டு நாட்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தற்போது ஒரு ஸ்பெஷலான பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜனவரி பத்துலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் அஞ்சு ஷோஸ் வந்து ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தற்போது பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கும்போது இந்த Viswasam படத்துக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இன்னொரு பக்கம் நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாருமே பேனர்ஸ், கட் அவுட் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் இந்த Viswasam படத்துக்கான திருவிழாவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ஜனவரி பத்தாம் தேதி நம்ம தலைப்பொங்கல் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ இந்த Viswasam படத்துடைய ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ டிக்கெட்டை நீங்கள் எடுத்துட்டீங்களா? யாரெல்லாம் இந்த படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.